இந்து முன்னணி அரசியல் கட்சி இல்லை, எந்த தேர்தலையும் வேட்பாளர் நிறுத்தாது. ஆனால் இந்துக்களுடைய நலன்களையும் உரிமைகளையும் காப்பாற்றக்கூடிய அரசு மத்தியிலையும் மாநிலத்திலையும் வர வேண்டும் என்று பாடுபடுகிற ஒரு அமைப்பு. அதனால நாம் எல்லாரும் அதனுடைய பிரச்சாரகர்களாக மாறி ஒவ்வொரு நாளும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் செலவு பண்ணா கூட போதும். அப்படி பண்ணும்போது நம்மால் அது சாதிக்க முடியும். சகோதரர்களே, இந்த வருஷம் ஒரு முக்கியமான வருஷம். அயோத்தியில ராமர் கோயில் கட்டியே தீர்வோம் என்று எல்லா முக்கியமான தலைவர்களும் அரசியல் சார்ந்தவர்கள், அரசியல் சாராதவர்கள் எல்லாரும் முடிவு பண்ணியிருக்காங்க. ராமர் சாதாரண ஆள் இல்லை. ராமனுக்கு விரோதமா இந்த பிரச்சாரம் பண்றாங்க. ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சார், இவர் எந்த இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சாரு, இவர் ரொம்ப பெரிய படிச்சிருக்காரு. இவர் சும்மா தகுதித்தம் பண்ணி பதவியில் வந்துட்டு என்ன வேணா பேசலாம், பேசட்டுமே, அது ஒண்ணு. ராமர் இந்த நாட்டினுடைய முன்னோடி மனிதன். எப்படி வாழணும்னா ராமர் மாதிரி வாழணும் என்றுதான் நம்ம முன்னோர்கள் சொல்லி இருக்காங்க. ராமருக்கு என்ன விசேஷம்? அவர் ஒரு மனைவி, ஒரு சொல், அவருடைய வில்லிலிருந்து புறப்பட்டு ஒரே ஒரு பாணம் தான் புறப்படும். ஒரு சொல், ஒரு வில், ஒரு இல். சொன்ன சொல்ல காப்பாற்றுவார், சொன்ன சொல்ல மீற மாட்டாரு, மறக்க மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயம் உருவானா தான் முடியும். ராமராஜ்ய பிரார்த்தனை யாத்திரைன்னு ஒண்ணு நடத்தினோம் நாங்க ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால. தமிழ்நாடு முழுவதும் போயிருந்தோம். அப்படி போற சமயத்துல ஒரு 17-18 வயசு பையன் அங்க மேடையில் எனக்கு முன்னால பேசினான். அவன் சொன்னான், 4 விஷயங்களுக்காக நாங்க ராமருடைய பாதையை பின்பற்றுறோம். ஒண்ணு, ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழ்ந்தார். ரெண்டாவது, வேடுவனான குகனையும் எச்சில் படுத்தி கடிச்சு கொடுத்த பழத்தை சாப்பிட்டார். ஒரு வனவாசி பெண் கொடுத்த பழத்தை சாப்பிட்டார். வானரங்கள், அணில் எல்லாமே அவனுக்கு உதவி பண்ணின. ஒழுக்கம் உள்ளவனுக்கு உலகம் உதவி பண்ணும், ஒழுக்கம் இல்லாதவனுக்கு சொந்த குடும்பத்திலிருந்தே எதிர்ப்பு உண்டு. அதனால இந்த ராமபிரான் தான் இந்த நாட்டுக்கு வழிகாட்டி.
ராமர் நம்ம ஜாதியா? ராமர் தமிழா பேசினாரு? தமிழ்நாட்டுல பிறக்கல, தமிழ் பேசல. இருந்தாலும் அவரை நாம் தெய்வமா வணங்குறோம், அவர் நமக்கு வழிகாட்டுறார். அதனால அவருடைய வாழ்க்கை எந்தெந்த காலத்துக்கு இந்த நாட்டில் பின்பற்றப்படுகிறதோ அந்த நாடு வரையில இந்த நாடு நல்லா இருக்கும். இந்த நாடு நல்லா இருக்கக்கூடாதுங்கிறவன் தான் ராமனாக இருக்கிறான். ஒரு நண்பர் தமாஷா சொன்னார், ராமர் பேர ஏன் உங்களுக்கு இவ்வளவு கோபம், ஏன் அவரை குறிவிச்சு தாக்குறாங்கன்னு கேட்டதுக்கு அவர் சொன்னாரு, அவர் தப்பு பண்ணிட்டார்ப்பா, ராமருக்கு ஒரு மனைவி தான் இருந்தார். தமிழ்நாட்டுல நிறைய அரசியல்வாதிகளுக்கு எத்தனை அதிகமான சின்ன வீடு இருக்கோ அதை பொறுத்து அவருடைய கௌரவம். அதனால அவனுக்கு ராமர் மேல கோபம் வருது இருக்குதானே. அதனால அவன் சொல்றதை சொல்லிட்டு போட்டோம். ராமன் இந்த நாட்டினுடைய வழிகாட்டி. ராமனுக்கு விக்ரமாதித்த மகாராஜா கோவில் எழுப்பினார். அந்த கோவிலை காப்பாத்துறதுக்காக 73 யுத்தங்கள் நடந்தது. ஒரு கோயிலை காப்பாத்துறதுக்கு 3.5 லட்சம் பேர் உயிரிழந்தாங்க. டோஜோ இன்டர்நேஷனல் என்ற ஒரு ஜப்பானிய கம்பெனி அங்க என்ன இருக்குங்கிறத பாக்குறதுக்காக சொன்னாங்க. அவங்க ராடார் சர்வே நடத்தினாங்க. அதுல இப்ப இருக்கிற ராமர் கோயிலை சுத்தி 52 இடங்கள்ல 52 இடங்கள்ல சின்ன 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 கோயில் இருந்தது. பாபருங்கிற படையெடுப்பாளன், எதிரி, பகைவன், இந்த நாட்டை அழிக்க வந்தவன், அவன் அந்த கோயிலை இடிச்சான். அந்த கோயிலை இடிச்சிட்டு அந்த இடத்துல ஒரு கட்டணம் கட்டினான். அது மசூதி இல்லை, மசூதியே இல்லை. மசூதினா கை கால் கழுவுறதுக்கு இடம் இருக்கணும். மசூதினா அந்த கோயில்ல சிற்பம் இருக்கக்கூடாது. மசூதினா அதுல பிரதட்சணம் பண்றதுக்கு இடம் இருக்காங்க. ஆகவே அந்த இடம் மசூதியே கிடையாது. மசூதி இல்லாதத மசூதின்னு சொல்லி அதை காப்பாத்துறதுக்காக வருஷா வருஷம் ஒப்பாரி வைக்கிறதுக்கு ஒரு நாள் டிசம்பர் 4ஆம் தேதி. அதுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கும். ஆனா அது ஒரு வெற்றி திருநாள்னு நாங்க கொண்டாடினா பல நூற்றாண்டு அழிக்கப்பட்ட, நூற்றாண்டுக்கு முன்னால் அழிக்கப்பட்ட அந்த கோவிலை திரும்ப கோயிலா மாற்றணும், அது ஒரு வரலாற்று ஒரு பெரிய மைல்கல்னு சொல்லி நாங்க இறங்கினா உங்களுக்கு அனுமதி இல்லை.
நாங்க முடிவு பண்ணிட்டோம், இனிமேல் இந்த அனுமதிக்கு காத்திருக்கிறது இல்லை. என்ன பண்ணுவேன்? ஜெயிலுக்கு போய் சாப்பாடு போடுவேன். வெளியில ரேஷன்ல சாப்பாடு வாங்கி கட்டுப்படி ஆகல. ஜெயிலுக்கு போனா சௌக்கியமா இருக்கு, குளிக்கிறதுக்கு நல்ல வசதி இருக்கு, நம்ம பாதுகாக்கிறது அவன் பொறுப்பு. அதனால இந்த சிறைச்சாலைக்கு பயப்படாதவர்கள் ராமர் கோயிலை காப்பாற்றணும். தமிழ்நாட்டிலே இது வேகம் பெறும். ஏதோ அதெல்லாம் வடக்கதான் இருக்கு, தமிழ்நாட்டில் இல்லைன்னு சொல்ல முடியாது. நான் கிராமங்களுக்கெல்லாம் போய் கொண்டிருக்கிறேன். ஏராளமான இளைஞர்கள் இப்ப முன்வர தயாரா இருக்காங்க. ஆகவே அயோத்தியில அதே இடத்துல ராமர் கோயில் கட்டணும், கோயில் கட்டியே தீரணும். அதுக்காக நாங்கள் எல்லாம் அதே சபதத்தை எடுத்துக் கொள்கிறோம் என்று சொல்லுகிற வகையில உரக்க கைதட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சீதா பிராட்டியார் தெய்வத்துக்கு இணையானவர். பெண்களுக்கு வழிகாட்டி சீதா பிராட்டியார், ஆண்களுக்கு வழிகாட்டி ராமபிரான். அவர் எல்லா ஜாதியும் தழுவிட்டார். அவருக்கு ஜாதி காழ்ப்புணர்ச்சி இல்லை. அதனால நாடு அவரை ஒத்துக்கொள்ளுகிறார். ஆகவே அயோத்தியில ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்பதற்காக மீண்டும் ஒரு பிரம்மாண்டமான இயக்கம் தொடங்கப்பட இருக்கிறது. நாம் எல்லாம் அதில் பங்கெடுத்துக் கொண்டு அதை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஒவ்வொரு சின்ன கிராமத்திலையும் குக்கிராமத்திலையும் கூட அயோத்தியில ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்ற போராட்டத்துக்கான குழுக்கள் அமைந்து அதையும் மக்கள்கிட்ட நாம் செய்து கொண்டு போகணும். இந்த மாநாடு இன்னைக்கோட முடிஞ்சு போகல. இதுக்கு தொடர் நடவடிக்கை பல காரியங்கள் நாம் செய்யணும். ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன முடியுமோ அதை செய்யணும். ஒண்ணு, பூமி ரொம்ப சூடாயிட்டு இருக்கு. அதனால எல்லா இடங்கள்லையும் மரக்கன்றுகள் நடலாம். மரக்கன்றுகள் நடுவது மாத்திரமல்ல, அந்த மரக்கன்றுகளை பாதுகாக்கணும். அது மூலமா பூமி குளிர்ச்சி அடைந்து மழை வந்து சமுதாயம் நல்லா ஆகும். திண்டுக்கல் பகுதியில இந்த விநாயகர் சதுர்த்தி சமயத்துல நிறைய மரக்கன்றுகளை வாங்கி அதை நடுவதற்கு ஏற்பாடு பண்ணி கொண்டிருக்காங்க. அது மாதிரி இங்க இருக்கிற சில கிளைகளாவது முன்னோடியா இருந்து எல்லாரும் சொன்னோம், ஆனா சிலர் கண்டிப்பா செய்யணும். அந்த செய்தியை நம்ம பசுத்தாய்க்கு அனுப்பினா அதுல நாங்க இத்தனை மரக்கன்று நடுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம், மரக்கன்று நடுவது மாத்திரமல்ல அதை பாதுகாக்கவும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்னு சொல்லி அறிவிச்சோம்னா அது எல்லாருக்கும் ஒரு பெரிய முன்னோடியா முன்னுதாரணமாக இருக்கும்.
ரெண்டாவது, நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய சின்ன கோயில், அந்த கோயில்ல போய் பெருக்கி மெழுகி தொடச்சு கோலம் போட்டு விளக்கேற்றி வச்சு கூட்டு பிரார்த்தனை நடத்தணும். உழவாரப்படி கூட்டு பிரார்த்தனை சின்ன சின்ன கோயில்ல. மூன்றாவது, குடும்பத்தோட கோயிலுக்கு போகணுங்கிற எண்ணத்தை உண்டாக்கணும். நாலாவது, இந்த ஹிந்து சமுதாயத்தை காப்பாற்றி கொண்டு வந்தது பஜனை இயக்கங்கள்.